நீங்கள் இவ்வளவு நேரம் பார்த்த video 4 stroke trolley brush cutter அது எப்படி பயன்படுத்துறது, அதனுடைய மெயின்டெனன்ஸ் பற்றி பார்க்குவோம். இதுக்கு இன்ஜின் ஆயில் தனியாக போடணும், பெட்ரோல் பியூர் பெட்ரோல் போடணும். 4 ஸ்ட்ரோக் ப்ரஷ் கட்டர்னால ட்ராலி ப்ரஷ் கட்டரில் அதே மெத்தடு தான். இப்போ நம்ம 20/40 ஆயில் டூ வீலருக்கு இன்ஜினுக்கு போகிற சேம் ஆயில் தான். ஆனால் அளவு வந்து 90 ml, நீங்கள் பிலோ 100 ml தான் போடணும். ஆனால் அளவுக்கு அதிகமாக நீங்கள் ஆயில் மிஷின் சாட்சியெல்லாம் போட்டிங்கன்னா இன்ஜினோட பிஸ்டனுக்கெல்லாம் ஆயில் போட்டால் புகை தள்ள ஆரம்பிச்சிடும், மிஷின் ரேஸ் ஆகாது. அதனால் ஆயில் ரொம்ப இம்பார்ட்டன்ட். நீங்கள் அந்த 90 mlக்குள்ளே நீங்கள் பார்த்துக்குங்க. ஏன்னா அந்த 4 ஸ்ட்ரோக் 2 ஸ்ட்ரோக்கில் 4 ஸ்ட்ரோக் ரொம்ப ஈஸியாக இருக்கும் ஸ்டார்ட் பண்ணுறது. மெயின்டெனன்ஸ் ரொம்ப கொஞ்சம் ரேட்டு கூடுதலாக இருந்தாலும் உங்களுக்கு அந்த மெயின்டெனன்ஸ் சர்வீஸ் எல்லாம் நிறையா கம்மியாக வரும் 4 ஸ்ட்ரோக்கு. 2 ஸ்ட்ரோக்கில் நீங்கள் ஆயில் பெட்ரோல் மிக்ஸ் பண்ணுறதுனால எப்பயாவது நீங்கள் மறந்துட்டிங்கன்னா பெட்ரோல் ஆயில் மிக்ஸ் பண்ணுறது உடனடியாக போர் எஃபெக்ட் ஆகிடும், அப்புறம் மிஷினே வேஸ்ட் ஆகிடும். அதனால் நீங்கள் இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இப்போ நம்ம பெட்ரோல் தனியாக ஊற்ற போகிறோம். ஒரு ஹாஃப் லிட்டர் வரைக்கும் நீங்கள் ஊற்றிக்கலாம். நான் கண்டினியூவாக மிஷின் யூஸ் பண்ணக்கூடாது. எந்த ப்ரஷ் கட்டராக இருந்தாலும் ஹாஃப் அன் ஹவர் 1 ஹவர் ஓடுறப்புறம் நீங்கள் அதுக்கு கொஞ்சம் ரெஸ்ட்டு கொடுக்கணும். அதே மாதிரி மிஷின் ஆப்ரேட் பண்ணும்போதும் கொஞ்சம் ரேஸ் பண்ணி குறைச்சி ரேஸ் பண்ணி ஓட்டினீங்கன்னா அந்த ஸ்லோ ஸ்பீடில் போகும்போது அதுக்கு அந்த கூலிங் ஆகிடும் ஆட்டோமேட்டிக்காக. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆனால் ரொம்ப 4 ஸ்ட்ரோக் உங்களுக்கு சர்வீஸ் ரொம்ப கம்மியாக கிடைக்கும். ஈஸி ஸ்டார்ட்டு, உங்களுக்கு ஸ்டார்ட் பண்ணுறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். அந்த கார்பரேட்டரில் ஒரு பம்ப் இருக்கும். இப்போ நான் ப்ரெஸ் பண்ணுற பாரு, கார்பரேட்டருக்கு அடியில் பபுள் மாதிரி ஒரு பம்ப் இருக்கும். ப்ரெஸ் பண்ணிங்கன்னா டேங்க்கில் இருக்கிற பெட்ரோல்லாம் கார்பரேட்டருக்கு ஏறிடும்.
ஒன்று இருக்கிற பக்கம் ஆனு, 0 வந்து ஆஃப். நீங்கள் ஒன்று இருக்கிற பக்கம் வச்சுக்கணும். இந்த சோக்கில் ஒரு மேலே வச்சு நான் ஆன் பண்ணும்போது ஆன் ஆகிட்டு பின்னாடி கீழே தள்ளும், ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இப்போ நீங்கள் அந்த லிவரை ரேஸ் பண்ணிங்கன்னா ஓட ஆரம்பிக்கும். ரொம்ப ஈஸியாக இருக்கும் ஹேண்டில் பண்ணுறது. வயசானவங்க, லேடிஸ் எல்லாருமே யூஸ் பண்ணலாம். ஸ்டார்ட்.